அவங்க தமிழோட அடிப்படையில் இருக்கக்கூடிய தேவாரமும் தெரியாது, திருவாசகமும் தெரியாது, சிவபுராணமும் தெரியாது, திருக்குறள் கூட தெரியாது. அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். நான் சொல்றேன், இந்த திருக்குறள் உலக பொதுமறை தானே, ஏன் ஒரு மசூதியோட ஒரு இஸ்லாமியர்கள் ஏன் பண்ணக்கூடாது, ஏன் கிறிஸ்தவர்கள் பண்ணக்கூடாது? இரண்டாவது கேள்வி, இன்னைக்கு தமிழ் ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாரும் எந்த தமிழ்களை இந்துக்கள் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது அல்லாவுக்கு தமிழ் பேர் வைத்திருக்கிறாரா? எங்கேயாவது அப்துல் தமிழ் பேர் வைத்திருக்கிறாரா? நான் சொல்றது இது மதத்துக்கு சம்பந்தம் இல்லை, இது தமிழ் மொழிக்கு சம்பந்தப்படுத்தி நான் சொல்லுகிறேன். இந்த தேசம் தமிழர்கள் தானே, தமிழ் உணர்வு தானே, தமிழ் கலாச்சாரம் தானே, தமிழ் இந்த தேசத்துடைய மையமாக இருக்க வேண்டாமா? தமிழ் இந்த ஸ்டேட்டுடைய மையமாக இருக்க வேண்டாமா? ஆனா நீங்க ஒரு மசூதியில மட்டும் தமிழ் இருக்காது, ஒரு சர்ச்சில மட்டும் தமிழ் இருக்காது. ஆனா தமிழுக்காக வேஷம் போடக்கூடியவர்கள் இவர்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாற்றப்பட வேண்டும். ஏன்னு கேட்டா ஹிந்துக்களுக்கு பொதுவான சிந்தனை வரவில்லை, ஹிந்துக்கள் ஒரு இயக்கமாக இல்லை, ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை என்ற உணர்வு எல்லாருக்கும் வந்திருக்கு. அதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பாரத திலகர் 1893 ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலம் இன்னைக்கு வரைக்கும் வெகுஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், இது மக்களால் நடத்தப்படுகிறது. இரண்டாவது, நம்மளை பொறுத்தவரைக்கும் காவல்துறை நண்பர்கள் எல்லாருமே நல்லவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய பணி சுமை அதுதான் நம்ம ஒத்துக்கிறோம். என்னோட கேள்வி என்னன்னு கேட்டா, ஏதோ 88 விநாயகர் வைத்திருக்கிற வைத்திருக்கிற போன வருஷம் 63 விநாயகர், இந்த வருஷம் 88 விநாயகர் வைக்கக்கூடாது. நேற்று ஒரு குறிப்பு ஆர்டர், அதெல்லாம் வைக்கக்கூடாது, வச்சா பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அந்த பணி சுமை நமக்கு புரிகிறது. இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு தமிழக அரசு வீதி வீதி டாஸ்மாக் கடை திறந்திருக்கிறது. வீதி வீதி டாஸ்மாக் கடை திறக்கிறது. அதுக்கு ஒரு IAS டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்படின்னு இந்த தேசத்துல ஒரு புனிதாய தேசமாக உருவாக்குறதுக்கு தமிழக அரசு இருக்கிறது. ஆனா ஒரு பக்தி இயக்கமாக மாற்றுவதற்கு ஒரு மூணாவது விஷயம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் கேட்டா, இன்னைக்கு நம்மளுடைய தொலைக்காட்சி டிவிகள் எல்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தொலைக்காட்சி என்பது தொலைக்காட்சியாக மாறிக்கொண்டு இருக்கிறது. நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளை கேவலமாக பேசக்கூடியது தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி பற்றிய நீங்க ஒரு பொதுவான விஷயம் வரும்னா அது பொதுவாகவே நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், பொதுவாகவே விமர்சனம் பண்ணுங்கள். பத்திரிகைக்காரர் அது விவாதமாக வரவில்லை. ஒரு நித்யானந்த பாபா ஒரு முக்கியத்துவம் கொடுத்த சன் டிவி, ஒரு நித்யானந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நக்கீரன் பத்திரிகை, ஒரு நித்யானந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பக்தர்கள், ஒரு அந்த பெண்மணி போன்ற அட்டை படம் இருக்கு, ஏன் அது விவாதமாக மாறவில்லை? அதுதான் நம்மளுடைய கேள்வி. ரெண்டாவது விஷயம், எந்த இந்துக்களுமே போய் கிறிஸ்தவ மதத்தில இந்த இயேசு அவர் எதுவும் பண்ண முடியாம செத்து போயிட்டாரு, அவர் கூட ஏறி ஏறி சொர்க்கலாமா என்று தேவனை கைவிட்டு விட்டீர் என்று கேவலமாக தவறாக எந்த ஒரு இந்தும் எந்த ஒரு கிறிஸ்தவ மதத்திலும் போய் கிறிஸ்தவ ஏரியாவில போய் விமர்சனம் பண்ணுவதில்லை, பிரச்சாரம் பண்ணுவதில்லை. ஆனா இங்க உள்ள கிறிஸ்தவர்கள் நமது இந்துக்களுடைய பொருட்களுக்கு வந்து ஆன்மீக அன்பர்களே, வரிசையாக பார்க்கிறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக கடவுளின் உருவம் தாங்க பிள்ளையார்கள் வரிசையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.